ஶுபா⁴ம் ஹிரண்யப்ராகாராம் ஸமுத்ரதனயாம் ஜயாம் நமாமி மங்களாம் தேவீம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதாம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 97வது திருநாமம் தேவி என்பது. அதிதி தேவி தேவர்களுடைய தாய். அவள் தன்னுடைய கணவரான கஷ்யப முனிவரை அடிபணிந்து அவர்கிட்ட சொன்னாலாம், அசுரர்கள்லாம் மகாபலி தலைமையில் இப்போது ஆட்சி பீட்டத்தில் அமர்ந்து விட்டார்கள். மகாபலி ஒரு புறம் நல்ல தானங்கள் செய்பவனாக இருந்தாலும் அவனும் ஒரு அசுரன், அகங்காரம் கர்வம் மிக்கவன். மற்ற அசுரர்கள்லாம் அவன் தலைமையில ஆட்சியிலே அமர்ந்து விட்டார்கள். ஆனா அந்த தேவலோகத்துக்குரிய நம் பிள்ளைகளான தேவர்கள், அதாவது அதிதி தேவி தான் தேவர்களின் தாய். அவ சொல்றா, நம் பிள்ளைகளான இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள்லாம் ஒளிந்து கொள்ளக்கூட இடம் கிடைக்காமல், நம்ம சில பேரை ஃபோன் பண்ணா நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார்னு வரும். அது போல அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் ஆவாரார் துணை என்று துலங்கும் நல்ல அமரர்கள் எல்லாம் எங்கேயோ ஒதுங்கி மறைந்து வாழ்கிறார்கள். அதனால சுவாமி கஷ்யப முனிவரே, உங்களை போல ஒரு ஞானி கிடையாது, உங்களை போல ஒரு தபஸ்வி கிடையாது. நீங்கள் தான் எப்படியாவது நம் பிள்ளைகளான தேவர்கள், அசுரர்களோடு ஒப்பிட்டளவில் தேவர்கள் நல்லவர்கள், அவர்கள் ராஜ்யத்தை, தேவலோக ராஜ்யத்தை பெறுவதற்கு நீங்க தான் வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தாளாம் அதிதி தேவி. அப்போ கஷ்யப்பர் சொன்னார், அம்மா அந்த மகாபலி இருக்கானே அவன் பிரகலாதனுடைய பேரன், பிரகலாதனுடைய மகன் விரோச்சனன், விரோச்சனனுடைய மகன் மகாபலி. பிரகலாதன் நரசிம்மரையே நேர்ல சேவிச்சு அவருடைய அனுகிரகம் பெற்றவன். அந்த பிரகலாதன் பேரனை எதிர்த்து நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ நாராயணனை குறித்தே வழிபாடு செய். 12 நாள்கள் பயோவிரதம் என்ற விரதத்தை நீ அனுஷ்டிக்க வேண்டும்னு சொல்லி பங்குனி மாசத்துல வளர்பிறையில ஒரு 12 நாள் பயோவிரதம் அனுஷ்டிக்கும் முறையை கஷ்யப்பர் அதிதிக்கு சொல்லி கொடுக்கிறார். அது பாகவத புராணத்துல அதுக்கான ப்ரொசீஜர்லாம் 8வது ஸ்கந்தத்துல விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வேணா அங்க ரெஃபர் பண்ணிக்கலாம்.
இப்படி அதிதி தேவி பயோவிரதத்தை பூர்த்தி செய்தவாறே அவளுக்கு நாராயணன் வந்து காட்சியளித்தான். அந்த பெருமாளை சேவிச்சா அதிதி தேவி. perumal அதிதிட்ட கேட்டாராம், சொல், உனக்கு என்ன வரம் வேண்டும்? உன் விரதத்தால் நான் மகிழ்ந்தேன், வரம் தர காத்திருக்கிறேன், என்ன வரம் வேண்டும்னு கேட்டார் perumal. அப்போ அதிதி தேவி சொன்னாளா, நான் வேற என்ன கேட்க போறேன், மகாபலியை அழிக்க வேண்டும், அசுரர்களை அழிக்க வேண்டும், எங்க தேவர்களுக்கு ராஜ்யத்தை மீட்டு தர வேண்டும்னா. perumal சொன்னார், மகாபலியை என்னால் கொல்ல முடியாதுன்ட்டார். என்ன சொல்றேன்னு கேட்டா அதிதி தேவி, perumal காரணம் சொல்றார். பொதுவாக நாம என்ன சொல்லுவோம், பிரகலாதனுடைய பேரன், அவன் வம்சத்தில் வந்த யாரையும் perumal கொல்ல மாட்டார். அதுவும் சரிதான். ஆனா perumal திருவுள்ளத்துல இன்னொரு ஆழமான காரணம் இருப்பதாக பாகவதத்தை பார்க்கும்போது தெரிகிறது. பெருமாளே சொல்றார், யஸ்யானுகூலேஸ்வர விப்ரகுப்தாக ந விக்ரமஸ்தஸ்ய சுகம் ததாதிங்கிறார். என்னன்னா, மகாபலி தன் குருவான சுக்கராச்சாரியாரிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டிருக்கிறான். அந்த ஆச்சாரிய பக்தி, ஆச்சாரிய நிட்டை, ஆச்சாரியனிடத்துல ரொம்ப ரொம்ப அபிமானம் கொண்டு அவருடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறான். எப்ப ஒருத்தன் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறானோ பெருமாளான என்னால கூட அவனை ஒன்னும் பண்ண முடியாதுன்ட்டார் perumal. இதுதான் முக்கியமான விஷயம். ஆச்சாரியன் நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டார்னா பகவானால் கூட நம்மை அசைக்க முடியாது. அதனால சொல்லிட்டான், அவன் ஆச்சாரியனுடைய அனுகிரகம் பெற்றவன், நான் போய் அவன்கிட்ட என்ன பண்றது, அதனால மகாபலியெல்லாம் என்னால கொல்ல முடியாதுன்னார். அதிதி சொன்னாலாம், பகவானே, உனக்கு முடியாததுன்னு எதுவும் கிடையாது, நீ நினைச்சா செய்யலாம், கொஞ்சம் செய்வாயாக என்று பிரார்த்தித்தாள். அப்போ perumal சொன்னாராம், அப்படியா, சரி, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்றார், மதர்ச்சனம் நார்கதி கந்துமன்யதா ஸ்ரத்தானுரூபம் பலஹேதுகத்வாத். அதிதி, என்னை குறித்து செய்த எந்த வழிபாடும் வீண் போகாது. இதை நாமும் மனசுல வச்சுக்கணும். பெருமாளை குறித்து நாம் செய்த எந்த ஒரு வழிபாடும் வீண் போகாது. ஆனா பலன் எவ்வளவுனா நம் நம்பிக்கை எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து பலன் கிடைக்குமா. perumal சொல்றார், ஸ்ரத்தானுரூபம் பலஹேத்துகத்வாத். ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கைன்னு அர்த்தம். நாம எவ்வளவு தூரம் நம்பிக்கையோட பண்றோமோ, 100% நம்பிக்கையோட பண்ணா 100% பலன், 200% நம்பிக்கையோட பண்ணா 200% பலன், 50% நம்பிக்கையோட பண்ணா அவ்வளவுதான். ஆகையினால நீ முழு நம்பிக்கை வச்சுட்ட, உனக்கு நான் அனுகிரகம் பண்றேன். மகாபலியை கொல்ல முடியாது என்பது வேற விஷயம். ஆனா இந்த ராஜ்யம் என்பது அவனுக்கு கர்வத்தை அதிகரிக்கிறது. அவனுக்கு நல்லது செய்யணும்னா எப்படியும் இந்த ராஜ்யத்தை அவன்கிட்டேந்து வாங்கி இந்திரன்ட்ட கொடுத்து அவனை கொஞ்சம் சுத்தல லோகம் பூமிக்கு கீழே அனுப்பினால்தான் அவனும் கர்வம் நீங்க பெறுவான். அதனால அதை நான் அவசியம் செஞ்சுடுறேன். அதித்தி, நீ கவலைப்படாதே, நான் வேறு வழியில் அதை செஞ்சுடுறேன் அப்படின்னு அதிதிக்கு வரம் கொடுத்து விட்டு எம்பெருமான் தன்னுடைய வடிவத்தை மறைத்துக் கொள்கிறான். அதுக்கப்புறம் வைகுண்டத்துல perumal மகாலட்சுமி தாயார்கிட்ட பேசின்னு இருக்காராம். அப்ப perumal தாயார்கிட்ட சொன்னாராம், நான் அதிதி தேவிக்கு வாக்களித்து விட்டேன், எப்படியும் மகாபலிட்டேந்து ராஜ்யத்தை வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கேன், என்ன பண்ணலான்னு கேட்டார் perumal. தாயார் சொன்னாலாம், நான் சிம்பிளா ஒரு ரூட் சொல்றேன், எல்லா அவதாரத்திலையும் நீங்க பாட்டுக்கு சம்ஹாரம் பண்றேன், அவனை அழிக்கிறேன் இவனை அழிக்கிறேங்கிற, இந்த அவதாரத்துல மட்டும் சம்ஹாரமே பண்ணக்கூடாது, கொல்லவே கூடாது, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னா எப்படி பண்றதுன்னு கேட்டார் perumal. மகாலட்சுமி ஒரு ஐடியா சொன்னாலாம். நீங்கள் ஒரு குள்ள வாமன பிரம்மச்சாரியாக, ஒரு வேதம் படிக்கும் பிரம்மச்சாரியாக மகாபலியோட யாகசாலைக்கு சென்று யாச்சகம் கேளுங்கள். அவனிடம் நாம கேட்கிறோம் இல்லையா, யாச்சகம் கேட்டல், பிக்ஷை கேட்டல்னு சொல்றோம் இல்லையா, அது போல நீங்கள் அவன்கிட்ட யாச்சகம் கேளுங்கோ. யாச்சகம் கேட்டு 3 அடி நிலம் கொடுன்னு கேட்டுட்டு அந்த நீங்க 2 அடியால உலகத்தையும் அளந்துடலாம், மூணாவது அடியை அவனால கொடுக்க முடியாது. அப்போ மகாபலிக்கு அனுகிரகம் பண்ணி அவனை பூமிக்கு கீழே சுத்தல லோகத்துக்கு அனுப்பி வச்சு அங்கே நீங்களே அவனுக்கு காவல் காத்து அவனுக்கு இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும்படி அனுகிரகம் பண்ணலாம். இந்த பக்கம் தேவர்களுக்கும் ராஜ்யத்தை மீட்டு கொடுத்துடலாம். இன்னொரு புறம் அதிதிக்கும் விரதத்துக்கான பலன் கொடுத்ததாச்சு. அப்படியே உலகத்தை எல்லாம் அளக்கும் போது நம்ம குழந்தைகள் ஜீவாத்மாக்கள் எல்லார் தலையிலும் திருவடி பதிச்சுடலாம். இது ஒரு கல்லுல 4 மாங்கான்னு தாயார். அப்ப பாருங்க, perumal இப்படியெல்லாம் பண்ணித்தான் பூமியை வாங்கணும்னு தேவையில்லை, அவர் விளையாடணும்னு முடிவு எடுத்துட்டார், தாயார் ஐடியா கொடுத்துட்டா. அப்ப அந்த விளையாட்டுக்குள்ளேயே என்ன பண்றார், மகாபலிக்கும் அவன் கர்வத்தை போக்குதல்னு ஒரு அனுகிரகம், தேவர்களுக்கு இழந்த ராஜ்யத்தை கொடுத்தல் ஒரு அனுகிரகம், அதிதி தேவிக்கு அவளுக்கே மகனாக பிறந்து அதிதியின் மகனாகவே தோன்றி இந்த காரியத்தை செய்கிறார். அப்போ அவளுக்கு பெருமாளுக்கே தாயாகிறாள் என்ற அனுகிரகம். விரதத்துக்கும் பலன் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் மேல மொத்த ஜீவாத்மாக்களுக்கும் அவ தலையில perumal திருவடி பதிச்சு அனுகிரகம் பண்ண போறார். அதனால இது எல்லாருக்கும் அனுகிரகமாக போயிடும், அப்படி பண்ணுங்கன்னாலாம் தாயார். perumal சொன்னாராம், இது ரொம்ப நன்னா இருக்கே, இப்படியே பண்ணிடலாமே அப்படின்னு perumal சொல்ல, தாயார் சொன்னாலாம், பண்ணிடலாம் எல்லாம் சரி, நானும் கூட வரேன், என்னை விட்டுட்டு எங்க போறேள் அப்படின்னா. perumal அப்பதான் யோசிச்சாராம், அது இல்லம்மா, நீ பிரம்மச்சாரியாக போக சொன்ன, பிரம்மச்சாரியாக போகும்போது யாராவது ஒய்ஃபோட போவாளா, அதுதான் கொஞ்சம் யோசிச்சேன்னார் perumal. தாயார் சொன்னாலாம், நான் வரலன்னா உங்க அவதாரம் எடுபடுமா, உங்க விளையாட்டு எடுபடுமா, கூட கம்பேனியனா துணையா நான் இருக்க வேண்டாமான்னு தாயார். ஏன்னா ஸ்ரீ பராசர பட்டர் ரொம்ப அழகா சாதிக்கிறார். எதி மனுஜதிரஷாம் லீலையா துல்லிய விருத்தியைஹி அனுஜனுர் அனுரூபா தேவினாவாதரிஷ்யா அசரசம் அபவிஷ்யன் நர்மநாதஸ்ய மாதா தரதள தரவிந்தோ தந்தகாந்தாய தாட்சின்னு. அதாவது perumal மட்டும் ஒரு அவதாரம் பண்ணி கூட தாயார் வரலன்னா அது ஹீரோயின் இல்லாத நாடகமாக ஆயிடுங்கிறார். கதாநாயகி இல்லைன்னா ஒரு நாடகம் என்பது எடுபடுமா? அதுபோல் பிராட்டி கூட வரலைன்னா perumal எடுக்கக்கூடிய அவதாரம் என்பதை எடுபடாமல் போய்விடும் என்று ஸ்ரீ பராசர பட்டர் காட்டி உள்ளார். அதனால தாயார் கேட்டாலாம், நான் வராம நீங்க மட்டும் போய் என்ன பண்ணுவேள்னு கேட்டா.
ஆஹா, அதுவும் சரிதானே, அப்படின்னா வா வேற பிளான் பண்ணிடுறேன்னாராம் perumal. என்ன பண்ண போறேன்னு கேட்டா தாயார். perumal சொன்னாராம், மகாபலி பார்வை உன் மேல படக்கூடாது. ஏன்னா அவன் உன்னை பார்த்துட்டா நான் பிரம்மச்சாரி இல்லை கிரகஸ்தன்னு புரிஞ்சுருவான். அதே சமயம் உன் பார்வையும் மகாபலி மேல படக்கூடாது. ஏன்னா லக்ஷ்மி கட்டாட்சம் பட்டுடுத்துன்னா அவன் பெரிய செல்வந்தனா போயிட்டே இருப்பானே, அப்புறம் எப்படி அவன்கிட்ட நான் செல்வத்தை வாங்குறது? அப்ப நீயும் அவனை பார்க்க கூடாது, அவனும் உன்னை பார்க்க கூடாது, நடுவுல ஒரு ஸ்கிரீன் வேணும். அதனால டியர் ஸ்கின், மான் தோல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மான் தோலை மேலே அணிந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, perumal ரூல்ஸே போட்டாராம், இனிமே பிரம்மச்சாரிகள் எல்லாம் மேலே மான்தோலை அணிந்து கொள்ள வேண்டும்னு. அதனாலதான் யாச்சகம் கேட்டு போகும்போது மான் கொண்ட தோல் மார்பின் மாணியாய் மாவலிமண் தான் கொண்டு தாழால் அளந்த பெருமானை தென்கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நரையூரில் கண்டேனே என்ற திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்தின்படி அப்படியே மான்தோலால திருமார்பை மூடிண்டு போனார். யாச்சகம் கேட்டார், தாரவாத்து கொடுத்தான். அதுக்கப்புறம் திருவிக்கிரமனாக வளரும் போதுதான் தெரியறது இந்த விளையாட்டுல தாயார் கூட இருந்தான்னு. திருமார்பிலே லக்ஷ்மி அவன் ஓங்கி உலகளக்கும் போது வெளியில வந்து சேவை சாதிச்சாளாம். அப்போ இது உணர்த்துற விஷயம் என்னன்னா, perumal என்ன அவதாரம் எடுத்தாலும் என்ன விளையாடினாலும் தாயார் கூட இருப்பா. ஆனா சில அவதாரங்கள்ல, இப்ப மத்ஸ்ய அவதாரத்துல தாயார் வந்தாளா, கூர்ம அவதாரத்துல வந்தாளா, அப்புறம் இதெல்லாம் நாம சும்மா ஒரு டவுட்டுன்னு சொல்லி கேட்போம். என்ன விஷயம்னா, சில அவதாரத்துல தாயார் இருக்காங்கிறது வெளியில தெரியாது. இப்ப ராமாவதாரத்துல சீதையா வந்தா, கிருஷ்ணாவதாரத்துல ருக்மிணியா வந்தான்னா இது வெளியில தெரியும். எப்படின்னா, அவர் வாமனனா இருக்கும் வரை மறைச்சுட்டு இருந்தார், திருவிக்கிரமனானதும் வெளியில தெரிஞ்சா. அது போலத்தான் சில அவதாரத்துல மறைச்சுட்டு இருப்பார், சில அவதாரத்துல வெளியில காட்டுவார். ஆக மொத்தம் எல்லா அவதாரங்களும் perumal செய்யும் லீலை. அந்த லீலை எல்லாத்துலயும் உடன் விளையாடுபவளாக தாயார் இருக்கிறாள். அதனாலதான் பெருமாளோடு விளையாடுபவள் என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் தேவி. 97வது திருநாமம். சான்ஸ்கிரிட்ல திவ்வுன்னா விளையாட்டுன்னு அர்த்தம், தேவன் என்றால் விளையாடுபவன் அர்த்தம், தேவி என்றால் விளையாடுபவனுக்கு துணை நிற்பவள் அல்லது விளையாட்டில் அவனோடு பங்கேற்பவள் என்று பொருள். அதுதான் 97வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். தேவஸ்ய திவ்யா சதிருஷீரமாசா தேவி ததா தஸ்ய சமாஸ்வதாபி கிரீடாசு சாகாயம் இயம் தனோதி தேவீதி நாம்னா பிரதிதா விபாதி. perumal செய்யக்கூடிய எல்லா லீலைகளிலும் அவனோடு விளையாடுபவள் தேவி. 97வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து சீர்காழியில் கோவில் கொண்டிருக்கும் உலகளந்த பெருமாளாகிய தாடாளன் அவரோடு விளங்கக்கூடிய லோகநாயகி தாயாரை தியானித்துக் கொண்டு தேவ்யை நமஹா தேவ்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் விளையாட்டு துறையிலே நாம் சிறந்து விளங்கும்படி, நம்முடைய தேசத்துக்கு ஒலிம்பிக்ல நிறைய தங்கப்பதக்கம் வெள்ளிப்பதக்கம் உள்ளிட்ட எல்லா பதக்கங்களும் கிடைக்கும்படி, எல்லாத்துக்கும் மேல நம்ம கிரிக்கெட் பிளேயர்ஸும் நல்லா விளையாடி அடுத்த முறையாவது வேர்ல்டு கப்பை நமக்கு பெற்று தரும்படி, இது போல யாரெல்லாம் விளையாட்டு துறையில ஈடுபடுறாங்களோ அவர்கள் எல்லாரும் அந்த துறையில பெரிய சக்சஸ், மிகப்பெரிய வெற்றி காணும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.